நம்மளாம் கோயம்புத்தூரில் இருக்கிறோம். ஸோ ஃபிஃப்டீன்த், அதாவது நாளைக்கு ஹிந்துஸ்தான் காலேஜில் இங்கே என்னுடைய லைவ் கான்சர்ட் நடக்குதுன்றதோட எங்களுடைய கான்சர்ட் சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிட்டத்தட்ட எக்ஸாக்ட்லி சிக்ஸ்டீன் சிங்கர்ஸ், பதினாறு பாடகர்கள், ஒரு முப்பத்தாறு பாடல்கள் பாடுறோம். ஆனால் பதினஞ்சு இசைக்கலைஞர்கள். ஸோ ஒரு பெரிய ஒரு இசை ஒரு தொகுப்பு, ஒரு இசை பர்ஃபார்மன்ஸ் இங்கே நடக்க போகுது. எல்லாரும் பின்னணி பாடகர்கள். அண்டு கான்சர்ட் எப்படியும் ஒரு குறைஞ்சது எனக்கு தெரிஞ்சு த்ரீ ஹவர்ஸில் வரைக்கும் இருக்கும். Three three and three hours fifteen minutes வரைக்கும் போகும். இடைவிடாமல் போகும் அது அந்த கான்சர்ட்டு. அண்டு ஸோ ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த கான்சர்ட்டில் இருக்கிற முதல் பாடல் ஒரு ஒரு பெரிய ஒரு ஆச்சரியத்தை அந்த ப்ரொடக்ஷனில் இருக்குது. ஸோ அதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் ஒரு கிட்டத்தட்ட பாதி டிக்கெட் அதுக்கே போயிடும். அதனால் அதை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் மறுபடியும் அடுத்த கான்சர்ட்டுக்கு சென்னைக்கு தான் வரணும்.
முன்னிலையிலேருந்து பாடின ஹரிஷ் ராகவேந்தர், அவங்களுக்கு தெரியும், கார்த்திக்கு, இவங்களேருந்து ஆரம்பித்து இப்போ பால் டப்பா வரைக்கும். ஸோ இது ஒரு செலிப்ரேஷன் ஆஃப் my மியூசிக்னு கூட சொல்லலாம். டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆச்சு ரெண்டாயிரத்தி ஒன்றில் நான் டெபியூ பண்ணி. ஸோ இந்த இருபத்தி நான்கு வருடங்களில் இருந்த மிகச்சிறந்த பாடல், அதாவது சிறந்த பாடல்கள் இல்லை, நிறைய சிறந்த பாடல்கள் இந்த நான் ஷோவில் கிடையாது. ஏன்னா அதுக்கு இடம் இல்லை, பண்ணால் ஏழு மணி நேரம் போகுது. ஸோ அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாரும் வேண்டிய பாடல்கள் மட்டும் பண்ணியிருக்கோம், தொகுத்திருக்கோம். ஸோ அது ஒரு டைம் கேப்சூல் மாதிரி இருக்குது. நாங்கள் பெர்ஃபார்ம் பண்ணும்போது எங்களுக்கு அப்படி இருந்தது. அந்த அந்த ஒரு காலகட்டத்துக்கு கொண்டு போகுது. அதை அதை தவிர்க்கவே முடியல. நம்ம இசை தான், ஆனால் வாசிக்கும் போது ஒரு ஏதோ ஒரு டைம் மிஷினில் போகிற மாதிரி ஒரு எங்களுக்கே இருக்கும்போது, அப்போ அவங்களை பார்க்கும்போது நீங்கள் கல்லூரி வாழ்க்கை, கல்யாண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, சோகம், அப்பா பிரிவு, அப்புறம் ஒரு மனைவி, இந்த விஷயம்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக இதை நான் ஒரு இசையாக சொல்ல, உங்கள் வாழ்க்கையோட ஒரு நினைவு கூறுதலாக நீங்கள் தனியாக பீஸ்ஃபுல்லாக அழகாக ஆடுறவங்க ஆடிட்டு இருப்பாங்க, நீங்கள் உக்காந்து நீங்கள் ஒரு கொண்டு போகலாம். அது கேரண்டி. ஒரு ஆட்டோகிராஃப் படம் மாதிரி இருக்கும்.
எவ்வளவு ரசிகர்கள்?
தான் தெரியும். ஆனால் இப்போ இருக்கிற மேடையை இது பார்த்தா குறைஞ்சது ஒரு இருபத்தஞ்சாயிரம் பேருக்கு மாதிரி இருக்குது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக. ஆனால் அதற்கு பந்தோபஸ்துலாம் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கி நான் வந்து ஒரு டூ ஹவர்ஸ் தான் நான் போய் பார்த்துட்டு வந்தேன். எல்லா இடத்துலையும் பார்த்துட்டு சேஃப்டி பார்த்தேன். ஏன்னா யங்ஸ்டர்ஸ் ஃபுல்லாக எனர்ஜியாக வருவாங்க. எனக்கு தெரிஞ்சு கோயம்புத்தூர்லேயே கூடின அதிக கூட்டமாக நாளைக்கு ஒரு கேதரிங்காக இருக்கிறதுக்கு பெரிய வாய்ப்பு இருக்குது. அப்படி தான் பேடிஎம்லேயும் சொல்கிறாங்க. ஸோ நாளைக்கும் இன்னும் நிறைய பேர் வருவாங்க. நான் சொன்னேன் ரொம்ப போதும் பார்த்து போக, வர்றவங்க என்ஜாய் பண்ணணும், நல்ல பாதுகாப்பு, குழந்தைகள், பெண்கள், உங்களுக்கான எல்லாத்தையும் வச்சுட்டேன். ஸோ நான் இப்போ தான் எல்லாமே போய் வசதிகள்லாம் பார்த்தேன். ரொம்ப அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் பிடிச்ச இடம் விஷயம் வந்து இது சிட்டியை விட்டு வெளியில் இருக்குது.
ஏன்னா நார்மலா வந்து இந்த மியூசிக் கான்சர்ட்ஸ் எல்லாமே வந்து சிட்டிக்குள்ள வைப்பாங்க.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்,
இவ்வளோ அவுட்டர்ல வந்து வச்சிருக்கீங்க. அந்த அளவுக்கு கிரௌட் வரும் எதிர்பார்க்கலாம்.
அதுதான் விஷயம். ஏன்னா நீங்கள் அதுக்கே சொல்கிறீங்க, நாளைக்கு வேறு தேர்ட்டி பர்சன்ட் ரோட் சென்னையிலேருந்து வராங்க. அறநூறு எழுநூறு கிலோமீட்டரா? எவ்வளோ தூரம் Chennai?
Five hundred.
Five hundred kilometres வரவங்களுக்கு இங்கேருந்து அஞ்சு கிலோமீட்டர் ஆயிரம் கிலோமீட்டர் ஒரு விஷயமே இல்லைன்றது. கேரளாலேருந்து பல பேர் வராங்க. ஸோ நல்ல விஷயம் எங்கே இருந்தாலும் வராங்க. ஆனால் இது சிட்டியில் விட்டு வெளியில் இருக்கிற ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, முதல் வந்து நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுற டெசிபிள் பார்த்தீங்கன்னா நூ நான் சாதாரணமான கான்சர்ட்டில் நான் நாய்ஸ் இன்டென்சிவ்ல போகும்போது எனி பெரிய கான்சர்ட்டில் அவங்க யூஸ் பண்ணுறது வந்து நாற்பது ஸ்பீக்கர்ஸ், பதினாறு சப்ஸு, இருபத்தி நாலு டாப்ஸ்ன்னுவாங்க. டாப்ஸ்னால் மிட் ஃப்ரீக்வன்சி. இந்த கான்சர்ட்டில் நூற்றி இருபத்தெட்டு ஸ்பீக்கர்ஸ். இதை நீங்கள் தான் சிட்டியில் போட்டால் அரை மணி நேரத்தில் எல்லாம் ஸ்டாப் பண்ண சொல்கிறாங்க. இங்கே வந்தீங்கன்னா அதில் டிக்கெட் வாங்கிட்டு வந்தவங்களுக்கும் ஓகே, வாங்காமல் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களும் இலவசமாக கூட பாட்டு கேட்கலாம். இவ்வளோ பெரிய ஒரு இதை வந்து நீங்கள் சிட்டியில் வந்து பெர்ஃபார்ம் பண்ண முடியாது.